7ஆம் தேதி நடக்கிற திருமுழுக்கு, அந்த திருமுழுக்கிலே, அந்த குடமுழுக்கிலே, நன்னீராட்டிலே தமிழ் நிராகரிக்கப்படுமானால் திருச்செந்தூர் நம்முடைய கட்டுப்பாட்டில் இருக்க வேண்டும். அதை நீங்கள் கவனத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும்.
அவருக்கு அரோகரா, அவருக்கு அரோகரா.
அரோகரா. சீரோடும் சிறப்போடும் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற நம்முடைய செந்தில் ஆண்டவரினுடைய திருக்குட நன்னீராட்டு பெருவிழாவிலே நாம் அனைவரும் நம்முடைய செந்தமிழால் பாடி முருகப்பெருமானை பரவி தமிழ் மந்திரங்கள் முழங்க இந்த திருக்குட நன்னீராட்டு பெருவிழா நடைபெறுகிறது என்பது நாம் அனைவரும் இந்த அரசுக்கு நன்றி சொல்ல வேண்டிய ஒரு முக்கியமான செயலாகும். பெண் ஓதுவார்கள் இங்கே மேடையிலே இருக்க, அதே போல நம்முடைய ஓதுவாமூர்த்திகளால் தமிழ் வேத மந்திரங்கள் முழங்க சீரோடும் சிறப்போடும் இந்த திருக்குட நன்னீராட்டு பெருவிழா.